அன்பார்ந்த புதுநன்மை உறுதி பூசல் வாங்க இருக்கின்ற குழந்தைகளே, இன்றைக்கு மூவொரு கடவுளின் பெருவிழா. நம்ம எந்த வேலையை தொடங்கும் முன்பும், காலையில் எழுந்தவுடனேயும், இரவு உறங்கப் போகும் முன்பேயும், முக்கியமான நேரங்களிலெல்லாம், ஏன் போகும்போது ஒரு கோயிலை பார்த்தால், ஏன் ஒரு கல்லறையை பார்த்தால், நாம் எல்லாரும் உடனடியாக செய்வது தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே. In the name of the Father and of the Son and of the Holy Spirit. பழைய தமிழில் பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே. ஒரு கிறிஸ்தவன் என்றால் தொடங்குவது இப்படித்தான், தன்னுடைய நம்பிக்கையை வெளிப்படுத்தி. நம்ம எல்லாருக்கும் மகிழ்ச்சி ஊட்டுகின்ற செய்தி என்னவென்றால், நாம் எல்லாம் குடும்பத்தில் பிறந்தவர்கள். கடவுளே ஒரு குடும்பமாக இருக்கிறார். இன்னைக்கு பாருங்க, புதுநன்மை உறுதி பூசலுக்கு குடும்பத்தார் எல்லாம் மகிழ்ச்சியோடு வந்திருக்கிறார்கள். அவர்களுடைய அன்பால் நாம் உருவாக்கப்படுகிறோம். குடும்பம் உண்மையாகவே அருமையானது. அந்த குடும்பம் பாதுகாக்கப்பட வேண்டும். கடவுளே ஒரு குடும்பமாய் இருக்கிறார். தந்தை, மகன், தூய ஆவி. மறைக்கல்வியிலே நமக்கு கற்றுக் கொடுத்தார்கள், ஒரே கடவுள் மூன்று ஆட்களாய் இருக்கிறார் என்று. ஒரே கடவுள் படைத்தவராக தந்தையையும், மீட்பவராக மகனையும், புனிதப்படுத்துவராக தூய ஆவியாரையும் நாம் பார்க்கிறோம். முதல் வாசகத்திலே நாம் இன்றைக்கு கேட்டோம் ஞானத்தை பற்றி மிக அருமையாக முன்னுரை. அதே போல வாசகம் வாசித்தவர்கள் எல்லாம் எடுத்துரைத்தார்கள். ஞானம் தொடக்கத்திலிருந்தே இருந்தது. ஒரு விதத்தில் மிக விளக்கமாக சொல்லப்படவில்லை என்றாலும் பழைய ஏற்பாட்டிலேயே இந்த மூவொரு கடவுள் நமக்கு இருக்கிறார். வார்த்தையால் உண்டாக்கினார். யோவான் நற்செய்தியிலே வாசிக்கிறோம், தொடக்கத்திலிருந்தே வார்த்தை இருந்தது என்றெல்லாம். ஆண்டவருடைய ஆவி தொடக்கத்திலிருந்தே இருந்தார் என்றும் நாம் வாசிக்கிறோம். இந்த இரண்டாவது வாசகத்திலே நாம் வாசிக்க கேட்டோம்.
உங்களுக்கு அருளப்படுகின்ற தூய ஆவியின் வழியாய் கடவுளின் அன்பு உங்கள் உள்ளத்திலே பொழியப்பட்டுள்ளது என்று வாசித்தோம். இந்த நற்செய்தியில மூன்று பேருமே ஒரு பக்கம், நான் தந்தையிடம் கேட்பேன், அவர் ஆறுதல் அளிப்பவரை துணையாளரை உங்களுக்கு கொடுப்பார், எல்லாவற்றையும் நினைவூட்டுவார், என்ன பேச வேண்டும் என்று கற்பிப்பார், உண்மையை உங்களுக்கு எடுத்துச் சொல்வார். தந்தை, மகன், தூய ஆவி எல்லாருமே இருக்கிறார்கள். பாருங்க பிரியமான பிள்ளைகளே, இன்றைக்கு புது நன்மை உறுதிப்பூசல் மிக முக்கியமாக தந்தையாம் கடவுள் நமக்கு கொடுக்கின்ற மிக பெரிய கொடை, தன்னுடைய மகனையே நமக்காக குழந்தையாக பிறக்க வைத்து, வளர வைத்து, சென்ற இடமெல்லாம் நன்மை செய்ய வைத்து, நமக்காக பாடுபட வைத்து நம்மை மீட்கச் செய்தது மிகப்பெரிய கொடை. பவுலடியார் சொன்னார், நான் ஒரு இழுபறி நிலையில இருக்கிறேன். ஒரு பக்கம் சீக்கிரம் இறந்து இயேசுவோடு இருக்க வேண்டும் என்னும் ஆசை, இன்னொரு பக்கம் உங்களை முன்னிட்டு இன்னும் கொஞ்ச நாள் இங்கே இருக்க வேண்டும் என்ற ஆசையாயிருக்கிறது. எதை தேர்ந்து கொள்வது என்று தெரியவில்லை என்று சொன்னார். நம் ஆண்டவர் இயேசு இந்த உலகை விட்டு போகுமான் இரண்டையுமே செய்தார். உயிர் நீத்து தந்தையோடு இருக்கிறார், அது ஒரு பக்கம். அதற்கு முன்பு இதோ என்னாலும் உங்களோடு இருக்கிறேன் என்று சொல்லி நம் ஆண்டவர் இயேசு அப்பத்தையும் ரசத்தையும் தன்னுடைய உடலாகவும் இரத்தமாகவும் மாற்றி, இதை வாங்கி உண்ணுங்கள், இதை வாங்கி பருகுங்கள் என்று நாம் வாழ்வு பெற கொடுத்தார். என்னாலும் நம்மோடு இருக்கிறார். ஒரு கிறிஸ்தவன் என்றால் என்ன அடையாளம்? இதுபோல் நாளில் சில பேர் நிறைய வராங்க கோயிலுக்கு, உண்மைதான். ஒரு கிறிஸ்தவனுடைய மிகப்பெரிய அடையாளம் என்ன தெரியுமா? பக்தியோடு புனிதமிகு திருப்பலியிலே பங்கெடுப்பது, தூய்மையோடு அவரை உள்ளத்திலே வரவேற்பது, தாட்சியோடு அவர் முன் மண்டியிட்டு ஆராதிப்பது. புனிதமிகு நற்கருணையை பொறுத்த மட்டில் இதை மூன்றையும் செய்யாதவர்கள் கிறிஸ்தவர்களே கிடையாது. திருப்பலியிலே பங்கெடுப்பது, நன்மை வாங்குவது, ஆண்டவரை ஆராதிப்பது. முன்னுரையில மிக அழகாக சொல்லப்பட்டது. சக்தி எத்தனையோ பேருக்கு, வல்லமை இப்படித்தான் கிடைத்தது. ஆண்டவரை நீங்கே வரவேற்றால், முதன்முறையாக வரவேற்க போகிறீர்கள் குழந்தைகளே, நாக்கை நீட்டி கையை நீட்டி நன்மை வாங்கினால் போதாது, கையை நீட்டி நன்மை செய்ய உங்களுக்கு ஆற்றல் கிடைக்க போகிறது. மிகப்பெரிய கொடை பாருங்க.
ஒவ்வொரு பூசையிலும் ஒரு அற்புதம் நிகழ்கிறது. என்ன அற்புதம்? அப்பத்தையும் ரசத்தையும் நாம் கொண்டு வருகிறோம். அப்பத்திலும் ரசத்திலும் இருப்பது யார்? நாம் தான், நம்முடைய உழைப்பால் வாங்கியது. ஆனால் பீடத்துக்கு வந்த பிறகு, தூய ஆவியானவர் இறங்கி வந்த பிறகு, வசீகர வார்த்தைகள் சொல்லப்பட்ட பிறகு, அந்த அப்பமும் ரசமும் ஆண்டவருடைய உடலாகவும் இரத்தமாகவும் பீடத்திலேயே மாறிவிட்டது. நாமே அங்கே நாம் இருந்தோம், இங்கே நாம் ஆண்டவராக மாறிவிட்டோம். அந்த ஆண்டவரையே நாம் பெற்றுக்கொண்டால் எந்த அளவுக்கு அவருடைய மனநிலை, அவருடைய உணர்வு, அவருடைய வார்த்தை, அவருடைய செயல்பாடுகள் இப்படி மாற வேண்டும். கொஞ்சம் கொஞ்சமாக நாம் எல்லாரும் இயேசுவாய் மாற வேண்டும். இயேசுவாய் நாம் வாழ வேண்டும். அதற்காகத்தான் சொல்லுகிறேன், ஆண்டவருடைய வார்த்தையை கேளுங்கள், இயேசுவாய் மாறுவீர்கள். அது முதல் உணவு. இரண்டாவது உணவு, இந்த புனிதமிகு நற்கருணை உட்கொள்ளுங்கள், ஆராதியுங்கள். ஆண்டவரை போல மனசு விசாலமாக, ஆண்டவரை போல மனசு மென்மையாக, ஆண்டவரை ஆராதியுங்கள், சக்தி பெறுவீர்கள். அன்னை தெரேசாவை போல, எத்தனையோ புனிதர்களை போல. அதற்காகத்தான் இந்த புனிதமிகு நற்கருணை பாருங்கள், நற்கருணை பலி. அதை முதன் முதலாக பெற்றுக்கொள்ளப் போகின்ற குழந்தைகளே, ஆண்டவருக்கு நன்றி கூறுங்கள். மற்றவர்களுக்கு இல்லாதது. அன்றொரு நாள் சாத்தான் கேட்டது, கல்லை அப்பமாக மாற்ற ஆண்டவர் மறுத்துவிட்டார். நம்மை விட்டு போகும் முன் அப்பத்தையும் ரசத்தையும் தன்னுடைய உடலாகவும் இரத்தமாகவும் மாற்றினார். மாதா கேட்டார்கள் திராட்சை ரசம் வேண்டும் என்று. ஆண்டவர் முதலில் தயங்கினார், நேரம் வரவில்லை என்று. தண்ணீரை திராட்சரசமாக மாற்றியவர் திராட்சரசத்தை தம்முடைய இரத்தமாக மாற்றி நமக்கு கொடுக்கிறார். அப்பத்தை தன்னுடைய உடலாக மாற்றி கொடுக்கிறார். அது சிலுவையில் அறைந்த ஆண்டவரை, இங்கே அறையப்பட்ட ஆண்டவரை பார்க்கிறோமே, அந்த ஆண்டவருடைய பலியினுடைய ரத்தம் சிந்தாத பலி இங்கே, அங்கே ரத்தம் சிந்தி சுக்கு நூறாக தன் சதையை கிழிக்க கொடுத்தாரே, கடைசி துளி வரை தன்னுடைய ரத்தம் சிந்த கொடுத்தாரே, அதைத்தான் இதை வாங்கி உண்ணுங்கள், இதை வாங்கி பருகுங்கள் என்று நாம் நினைவுபடுத்திக் கொண்டால் அவரை போல நாமும் துன்புற தயாராவோம், துணிச்சல் அடைவோம் என்பதற்காகத்தான் திருப்பலி.
கல்வாரி பலி இங்கே பீடத்தில் மீண்டுமாக நிகழ்த்தப்படுகிறது. எதற்காக? ஆண்டவர் தம்மையே கொடுத்தாரே, நான் சுயநலமையாக இருக்க மாட்டேன், என்னை கொடுப்பேன், என் திறமைகளை கொடுப்பேன் என்று மீண்டும் மீண்டும் கொண்டாடுவது. இதை என் நினைவாக செய்யுங்கள் எனும் போது ஒரு பூசாரி மாதிரி ஒரு சடங்கை செய்ய ஆண்டவர் சொல்லவில்லை. நான் எப்படி என்னையே எவ்வித மிச்சமும் இன்றி உங்களுக்கு கொடுத்தேனோ அதே போல உன் பெற்றோருக்காக வாழ்ந்து காட்டு, உன் உடன்பிறப்புகளுக்காக வாழ்ந்து காட்டு, தேவையில் இருக்கின்ற அத்தனை பேருக்காக வாழ்ந்து காட்டு என்று ஆண்டவர் இன்றைக்கு சொல்லுகிறாரே பாருங்கள். பிரியமான பிள்ளைகளே, இந்த நல்ல நாளிலே நீங்கள் உறுதி பூசலும் பெறப்போகிறீர்கள். தூய ஆவியை ஆண்டவர் வாக்களித்தார், பெற்றுக்கொள்ளுங்கள், மன்னியுங்கள் என்று கடைசியாக ஆண்டவர் சொன்னார். 50ஆம் நாள் தூய ஆவி மாதா மேலும் சீடர்கள் மேலும் இறங்கி வந்தார். நிகழ்ந்த அற்புதத்தை பார்ப்பீர்கள். தூய ஆவியை பெற்றுக்கொண்டால், ஆண்டவர் இயேசுவை உணவாக பெற்றுக்கொண்டால் நம்முடைய வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றம் இருக்க வேண்டும். முதல் மாற்றம் என்ன தெரியுமா? தூய ஆவியை நாம் பெற்றுக்கொண்டால் நாம் எல்லாரும் ஒன்றாயிருக்க வேண்டும். எல்லாரும் ஒன்றாயிருக்க வேண்டும். அன்னைக்கு பாருங்க, வாயில நுழையாத ஊர்ல இருந்தெல்லாம் மக்கள் கூடியிருந்தார்கள். எல்லாருக்கும் புரியுது, சீடர்கள் பேசியது தெளிவாகிறது. ஒரு மொழியில பேசினாலும் பல மொழியிலே புரிந்து கொள்கிறார்கள். தூய ஆவி அமைதியின் ஆவி, ஒற்றுமையின் ஆவி. வரும்போது புடிச்சிட்டு வந்தீங்க. தூய ஆவியினுடைய கனியில ஒண்ணு என்னது? அமைதி. அமைதி என்ன? சத்தம் போடாத இருக்கிறது அல்ல, ஒற்றுமை, சமாதானம். சண்டை போடக்கூடாது. இன்னைக்கு நிறைய சண்டை, உலகளவில் சண்டை, வீட்டில் சண்டை, தனி மனிதர்கள் சண்டை, எங்க பார்த்தாலும் சண்டை. தேர் திருவிழா கொண்டாடுறாங்க, அது முடிஞ்சு சண்டை. நீ பெரியவனா நான் பெரியவனா அப்படின்னு சொல்லி பெரிய சண்டை. நல்லா முடிஞ்சேன்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன், ஒரே சண்டை. சண்டை போடுறதை விட தேரே கொண்டாடாமலே இருந்தாலே நல்லா இருக்கும். தூய ஆவி இருந்தாரா? தண்ணி போட்டு தீ ஆவி தான் இருந்தாராங்க. பாருங்க, அன்றைக்கு பாருங்கள், ஒரு மொழி ஆனால் பல மொழியினர் ஒன்றாகிறார்கள். பாருங்க, நற்கருணையும் அப்படித்தான். பல கோதுமை மணிகள் ஒன்று சேர்ந்து ஒரே அப்பமாக மாறுகிறது. ஒரே அப்பம், ஒரே ஆண்டவர்.
எபேசியர் 4ஆம் அதிகாரத்தில் வாசிக்கிறோம். மீண்டும் மீண்டும் ஒரே ஒரே ஒரேன்னு 7 தடவை சொல்லியிருக்கு. ஆனா வீட்டில் 3 பேர் இருந்தாலும் 3 கட்சி. இப்படியெல்லாம் இருக்கிறது. தூய ஆவியை பெற்றுக்கொண்ட பிள்ளைகளே, சமாதானத்தின் தூதுவர்களாக நீங்கள் மாற வேண்டும். சமாதானத்தின் தூதுவர்களாக நீங்கள் மாற வேண்டும். அடுத்தது பாருங்க, இந்த தூய ஆவியை பெற்றுக்கொண்டால் ஒரு மச்சூரிட்டி இருக்கணும். இது வரைக்கும் எப்படி இருந்தீங்களோ தெரில, பக்குவமுள்ள பண்பான நல்ல குழந்தைகளாக இருக்க வேண்டும். இந்த தூய ஆவியை நீங்கள் பெறுகின்ற இந்த உறுதி பூசல் வழிபாட்டில் நறுமணம் கலந்த கிறிஸ்மா தைலம் உங்கள் நெற்றியிலே பூசப்படுகிறது. இந்த நறுமணம் என்ன தெரியுமா? உங்களுடைய நல்ல பேர், பேர் கெட்டுவிடக்கூடாது. ஸ்கூல்ல இருக்கீங்க, Good conduct certificate, character certificate, நல்ல பிள்ளை நீ தான் வாங்க, பேர் வாங்கணும். அப்பதான் நான் நறுமணம் கலந்த கிறிஸ்மா தைலத்தை பூசுவதற்கு அர்த்தம் இருக்கு. நல்ல பேரோட இருப்பீங்களா? நல்ல பையன், பொறுப்பான பையன். நல்ல பையனா எப்படி இருக்கணும்? இன்னைக்கு பார்த்தா அழகா எழுதி போட்டிருக்கு பாருங்க, நீங்கள் என் மீது அன்பு கொண்டிருந்தால் என் கட்டளைகளை கடைபிடிப்பீர்கள். கீழ்ப்படுகிற பிள்ளைகள், கீழ்ப்படுகிற பிள்ளைகள். கடவுளே வந்து சொன்னா கீழ்ப்படுகிறன்னு சொல்லாதீங்க. இந்த கடவுள் பெற்றோர் வழியாக, ஆசிரியர் வழியாக உங்கள் நன்மைக்காக நல்லதை எடுத்து சொல்லுகிறார். கீழ்ப்படுவீங்களா? ஒருவன் என்னை அன்பு செய்தால் என் வார்த்தைகளை கேட்பான். கடவுளை அன்பு செய்தால், பெற்றோரை அன்பு செய்தால் உண்மையாகவே அவருடைய வார்த்தைகளை கேட்க வேண்டும் தானே. எப்படி நல்ல பேர் வாங்க முடியும்? அன்பார்ந்த பிள்ளைகளே பாருங்க, கனி தர வேண்டும். நீங்கள் தருகின்ற கனி என்ன? மார்க்கு தான். தற்சமயம் உடனே மற்ற கனிகள் இருக்கிறது. கலாத்தியர் 5:22 அன்பு, மகிழ்ச்சி, அமைதி, அதெல்லாம் 9 கனிகள் குறிப்பிடப்பட்ட மற்ற கனிகள் இருக்கிறது. உண்மையாகவே நீங்கள் கஷ்டப்பட்டு உழைத்து எல்லாரையும் மகிழ்ச்சியாய் வைத்திருப்பது முக்கியமா. இதை இரண்டையும் நான் பாட்டில் மரம் வளர்க்குறோம், எதுக்கு? தழைக்காகவா இலைக்காகவா வளர்க்குறோம்? கிடையாதே. பழம் வரும் தானே காத்துக்கிட்டு இருக்கோம் பழமரங்கள்லாம். அப்படி இருக்கும்போது அதை கண்டுகொள்ளாமல் நாம் எல்லாம் பார்க்கறதுக்கு அழகா இருக்கு, ஸ்டைலா இருக்கு, வெறும் தழைதான் இலைகள் தான் என்று நம்முடைய வாழ்க்கை அமைந்து விடக்கூடாது.
அடுத்தது பாருங்க, அந்த தூய ஆவி வந்தா அன்னைக்கு எல்லாம் பேசுனாங்க. நாமும் பேச வேண்டும், துணிச்சலோடு பேச வேண்டும், அநீதிக்கு எதிராக பேச வேண்டும், நல்லதை பேச வேண்டும், உண்மையை எடுத்து சொல்ல வேண்டும். தூய ஆவியை பெற்றுக்கொண்டால் அது நிகழும். பாருங்கள், பேச்சு பாருங்கள். நாம் பார்க்கிறோம், மத்தேயு நற்செய்தி, லூக்கா நற்செய்தி, ஆண்டவர் தூய ஆவியால் நிரம்பப்பட்டார். நிரம்பப்பட்ட பிறகுதான் சோதிக்கப்பட்டார். ஆண்டவர் நமக்கு ஒரு நல்ல பாடத்தை கொடுக்கிறார்னு நான் நினைக்கிறேன். என்ன தெரியுமா? முதல்ல சாத்தான் என்ன சொல்லுது? நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி, கல்லை அப்பமாக மாற்று. தூய ஆவியை பெற்றுக்கொண்டால், உறுதி பூசல் வாங்குனா, நன்மை வாங்குனா எல்லாரும் அலையக்கூடாது. அந்த கேக் வேணும், இந்த சாப்பாடு வேணும், தேவையில்லாததுக்கெல்லாம் அலையக்கூடாது. கொஞ்சம் கட்டுப்பாடோடு இருக்கவும் கற்றுக்கொள்ள வேண்டும். ஆண்டவர் தூய ஆவியை பெற்றுக்கொண்டார். வார்த்தை முக்கியம். எகிப்திலே சாப்பிட்ட வெங்காயம் முக்கியம்னு அவங்க நினைச்சுக்கிட்டாங்க. கொஞ்சம் அடக்க ஒடுக்கமா இருந்தா பாலும் தேனும் பொழியும் கானான் நாடு நமக்கு கிடைக்கும். அடக்க ஒடுக்கமா இருக்கணும். தூய ஆவியை பெற்றுக்கொண்டவர் எவ்வளவுதான் பசியா இருந்தாலும் தேடல, ஓடல. அண்ணனுக்கு வேணும், அக்காவுக்கு வேணும், தங்கச்சிக்கு வேணும், எனக்கு மட்டும் எல்லாம் இருந்தா போதாது. அதுதான் தூய ஆவியை பெற்றுக்கொண்டவர்களுக்கும் பெற்றுக்கொள்ளாதவர்களுக்கும் வித்தியாசம் பார். ரெண்டாவது பாரு, சாத்தான் சொல்லுது அன்னைக்கு ஆண்டவரிடம், பாரு எல்லா பதவியும் நான் கொடுக்கிறேன், எல்லாம் உனக்கு கொடுக்கிறேன், உலகத்தையே கொடுக்கிறேன், அலைய வேண்டாம், எதுக்காகவும் அலைய வேண்டாம். எது முக்கியம் தெரியுமா? உண்மையாகவே நம் கடவுளாகிய ஆண்டவருக்கு முதலிடம் கொடுத்து ஆராதிப்பது. தூய ஆவியை நீங்கள் பெற்றுக்கொண்டால் பக்தி இருக்கும், கடவுளை தேடுவீர்கள், கடவுளை தேடி அவருக்கு முதலிடம் கொடுப்பீர்கள். ஓ, 10 லட்சம் கொடு, 20 லட்சம் கொடு அப்படின்னா அதற்கெல்லாம் நாம் அலைய மாட்டோம். தூய ஆவியை நாம் பெற்றுக்கொண்டால் நினைவு இருக்கட்டும். அடுத்தது பாருங்க, கடைசியா மேல இருந்து கீழே குதி. பொறுப்பு இல்லாம நடக்க மாட்டீங்க, பொறுப்போடு நடப்பீர்கள். நன்மை வாங்குற பிள்ளைங்களுக்கும் உறுதி பூசல் வாங்குற பிள்ளைங்களுக்கும் மற்ற பிள்ளைங்களுக்கு என்ன, பொறுப்பு இல்லாம இருக்க மாட்டோம். நான் கீழே குதிச்சா நான் பொறுப்பு, எங்க அப்பா அம்மா பார்த்துக்குவாங்க, கண்டபடி வாழ்வேன், போதுமான பணம் இருக்கு என்றெல்லாம் இருக்கக்கூடாது. பிரியமான பிள்ளைகளே, தூய ஆவியை பெறப்போகிறீர்கள், ஆண்டவரை பெறப்போகிறீர்கள். தொடர்ந்து மகிழ்ச்சியோடு, வல்லமையோடு, துணிச்சலோடு செயல்படுங்கள். நம்ம அன்பு தாய் ஜெயராக்கினி தாய் தூய ஆவியை பெற்றுக்கொண்டார்கள். ஆண்டவருடைய வார்த்தைக்கு பணிந்தார்கள். இதோ ஆண்டவருடைய அடிமை என்று சொன்னார்கள். எலிசபெத் அம்மாவை பார்க்க போனார்கள். அவர்களுக்கு தூய ஆவி வந்தது. தன்னுடைய குழந்தையோடு சிமையோனிடம் சென்றார்கள். கோயிலிலே காணிக்கையை கொடுக்க அவரிடம் தூய ஆவி வந்தது. போகிற இடமெல்லாம் மகிழ்ச்சி. சீடர்களோடு சேர்ந்து ஜெபித்தார்கள். அங்கே தூய ஆவியானவர் இறங்கி வருகிறார். தூய ஆவி, மகிழ்ச்சியின் ஆவி, அமைதியின் ஆவி, ஒற்றுமையின் ஆவி. இப்ப ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கிறீங்க அன்பார்ந்த குழந்தைகளே. இன்னும் அதிகமாக மகிழ்ச்சியாயிருங்கள். மகிழ்ச்சியை பரப்புங்கள். மகிழ்ச்சியான குடும்பங்களுக்காக பாடுபடுங்கள். ஆண்டவர் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.